Hi friends, lining blouse cutting வந்து அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணி எப்படி வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த அளவு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ், நமக்கு வந்து ஒரு 42 44 அளவுள்ள ப்ளவுஸ் சைஸ் தான் இது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி அளவெடுக்காமல், அதாவது இன்ச் டேப் யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து கட்டிங் பண்ணுறோம் அப்படின்றது பார்க்கலாம். நம்ம வழக்கமாக வந்து லைனிங் எப்படி முடிப்போம், இப்படி தான் நீள வாக்கில் மடிப்போம். நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து கரப்பகுதி இருக்க மாதிரி மடிப்போம். ஆனால் இப்போ கொஞ்சம் துணி பத்தாது அப்படின்றனால நான் வந்து இந்த மாதிரி மாற்றி குறுக்க மடிச்சுக்கிறேன். இப்போ என்னோட கரப்பகுதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் இருக்கும். இந்த மாதிரி துணியை வந்து மாற்றி மடிக்கும்போது நமக்கு என்ன ஆகும், ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வராது. இது லைனிங் கிளாத் அப்படின்றனால தாராளமாக குறுக்க வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி மடிச்சிட்டேன். எனக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடும் கரப்பகுதி இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடு, என் பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் வந்து அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு நெக்குக்கு வந்து நெக் பீஸ் கிடையாது, அடித்து திருப்பி தான் தைக்க போகிறேன். அடுத்தது ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து மடிச்சுக்குங்க. ரெண்டு சைடு தையலையும் கரெக்டாக ஈவனாக இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நல்லா ப்ளவுஸை உதறி விட்டுக்குங்க. உதறி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஷோல்டர் நேர் பண்ணுங்க. ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக நேராக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேவைப்பட்டால் இதில் பின் கூட குத்திக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு சைடு ஆம்போல் கிட்ட ஒரு பின் வந்து குத்திக்கிறேன். ஷோல்டர் ரெண்டும் ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக இங்கே ஒரு பின் பண்ணிக்கிறேன். அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் நெக்கு முன்னாடி இருக்கும், அது அப்படியே உள்பக்கம் தள்ளினாதான் நம்ம அந்த பேக் நெக்கோடைய வளைவை அப்படியே எடுக்க முடியும். அதனால் ஃப்ரண்ட் நெக்கை உள்பக்கம் தள்ளிட்டு அது வெளியில் வராத அளவுக்கு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பின் பண்ணிட்டு இதை அப்படியே வச்சு நம்ம டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கீழே போட்டிருக்கோம்ல இந்த லைன், அரை இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சில் இருந்து ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஃபோல்டிங்லேருந்து கரெக்டாக வச்சுட்டு இடுப்பு சுற்றளவு அதில் இருந்து டாட், இந்த சென்டர் டாட் பிடிப்போம்ல, அதுக்காக ஒரு 1 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து அப்புறமா எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு இந்த சைடில் வந்து கரெக்டாக இதை வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி ஒரு கை வச்சுக்கோங்க. கை வச்சு லைட்டாக இழுத்துக்குங்க. ஏன்னா செஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான அளவு வந்து வேணும் அப்படின்னா இப்போ நான் அந்த ப்ளவுஸ் அப்படியே கரெக்டாக வச்சுருக்கேன். வச்சுட்டு சும்மா லைட்டாக மட்டும் இழுத்து வச்சுட்டு இங்கே வந்து இது வந்து நமக்கு சரியான அளவு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச், இது வந்து நமக்கு ரெடி அளவு. மேலே இருக்கிற லைன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் லைன். அதே மாதிரி கீழேயும் இப்படி மார்க் பண்ணிக்கிங்க.
மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது ஷோல்டர். இப்போ ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான அளவு இங்கே இருக்குது. அதுக்கு மேலே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவு அந்த சைடு வந்து ஜாயின் பண்ணுவோம்ல அந்த இடம் இருக்குது. அது சாரி ஸ்லீவ் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம், இது சரியான அளவு. அதுக்கப்புறமா அரை இன்ச் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கட்டிங்காக. அதே மாதிரி நெக் சைடும் வந்து பார்த்திங்கன்னா சரியான அளவு, அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டிங் லைன் வந்து எடுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி அளவுகள் வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம இந்த ப்ளவுஸை எடுத்துட்டு இது எல்லாத்துக்கும் லைன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக்குக்கு ஒரு லைனு, அதுக்கப்புறம் ஷோல்டருடைய சரியான அளவு, ஷோல்டருடைய தையலுக்கு. அதே மாதிரி இது வந்து நமக்கு நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் லைன், அதை அப்படியே நேர் பண்ணிட்டு லைன் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கான சரியான அளவு கட்டிங் லைன். இந்த சைடும் கட்டிங் லைன், இதை இதோட நேராக வந்து போட்டுக்கலாம். அதில் இருந்து ஒரு 1.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ஸ்கேல் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வளைவை வந்து அப்படியே டிராயிங் பண்ணிக்கலாம். இது நான் டைமண்ட் நெக் வந்து எடுக்க போகிறேன். நான் பாக்ஸ்க்கு வெளியில் கொண்டு போகல, ஏன்னு கேட்டால் இதுவே கழுத்து வந்து ரொம்ப அகலமாக இருக்கிறதுனால பாக்ஸ்க்கு வெளியில் கொண்டு போனோம்னா நமக்கு என்னாகும், இன்னும் அகலமாக வந்து போயிடும். கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால கழுத்து அகலம் அதிகமாகவே இருக்குது. அதனால நான் பாக்ஸ்க்குள்ளே அப்படியே போட்டுட்டேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம இங்கே செக் பண்ணிக்கலாம். இப்போ பின் வந்து எடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் வளைவு செக் பண்ணுறதுக்கு இந்த பேக் சைடு அளவு எடுத்துக்கோங்க. மேலே அரை இன்ச்சை தையலுக்கு விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ நமக்கு இதில் எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. அடுத்தது இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம இதில் மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு இந்த சைடு அளவு இருக்குது பாருங்கள். நம்ம இது வரைக்கும் தான் வந்து நம்ம சைடு அளவு வந்து எடுத்திருக்கோம். அதாவது டாட்டோட சேர்த்து இந்த சென்டர் டாட்டுக்கு இங்கே 1 இன்ச் வந்து விட்டுருக்கோம்ல, அந்த 1 இன்ச் வரைக்கும் இந்த கிளாத்தை அப்படியே மடிச்சுக்குங்க. மடித்து நகத்தில் ப்ரெஸ் பண்ணிவிட்டால் இதுதான் சென்டர். இதில் இருந்து இந்த சைடும் இந்த சைடும் அரை இன்ச், ஹைட் வந்து ஒரு 4 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். நான் கழுத்து பெரிய சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றனால ரொம்ப அகலமாக இருக்குது, அதனால் இந்த பாக்ஸ்க்கு வெளியில் நான் கொண்டு வரல. நார்மல் சைஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாக்ஸ்க்கு வெளியில் கொண்டு வந்து அந்த டைமண்ட் ஷேப் நெக் வந்து எடுங்க, கரெக்டாக இருக்கும்.
அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து எப்படி போடுறது அப்படின்னா, இந்த சைடு இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு ரொம்ப ஈஸியாக வந்து சொல்கிறேன், கிளாத்தையும் எப்படி மிச்சம் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் சொல்கிறேன். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம்ல, இந்த பேக் கட் பண்ண இந்த பகுதியில் அப்படியே வந்து இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 இன்ச் வரைக்கும் இந்த சைடு நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமலே வந்து எடுத்துக்க முடியும். இதை நான் கரெக்டாக ஈவனாக வந்து மடிச்சுட்டேன். ராயேஜ் வந்து எனக்கு இந்த சைடு இல்லை, அதனால என்ன பண்ணுறேன், மடித்து தைக்கிறதுக்கு மட்டும் ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேக் சைடு வந்து இருக்கு பாருங்க, இந்த ஆம்ஹோல் வளைவு இன்ச் டேப்பில் எவ்வளோ இருக்குது அப்படின்றதும் பார்த்துக்குங்க. மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு இதை அப்படியே செக் பண்ணி பாருங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து இருக்குது. அப்போ நமக்கு இதை மடிக்கும் போது 9.5 இன்ச் வேணும் அப்படின்னா இதில் இருந்து 10 இன்ச் இருக்க மாதிரி, அதாவது இந்த சைடு பீஸ் இருக்கு பாருங்க, இதுல இருந்து ஒரு 10 இன்ச், 10 10.25 இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. துணியை வேஸ்ட் பண்ணாமல் மடிச்சுக்கலாம். இங்கே மார்க் பண்ணிட்டு இதை அப்படியே உள் பக்கமாக இழுத்து இந்த மார்க் பண்ணிருக்கிறதோட மடிச்சுக்குங்க. இப்போ இதோட கரெக்டாக வந்து மடிச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ப்ளவுஸை வச்சு அப்படியே என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபோல்டிங்கில் கரெக்டாக வச்சுட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் லென்த்து, அதுக்கு மேலே தையலுக்கு அரை இன்ச் விட்டு அதே மாதிரி இந்த அடிக்கை உயரம் இருக்குது பாருங்கள், இது சரியான அளவுனா மேலே வந்து தையலுக்கு. இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஆம் ஹோல் அந்த ரவுண்டு வந்து வருது. இதை லைட்டாக அப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வருது ஆம் ஹோல் ரவுண்டு, இப்போ இங்கே வருது ஆம் ஹோல் ரவுண்டு. இந்த சைடு ஒரு மார்க்கிங். இது இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த கட்டிங் ஆன பகுதியோட கரெக்டாக வந்து எனக்கு இருக்குது. இப்போ ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு எவ்வளோ தேவை, 9.5 இன்ச் தேவை. 9.5 இன்ச் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, அதை அந்த சைடு மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுங்க. அடுத்தது வழக்கம் போல் நம்ம வந்து ஆம் ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு கீழே ஆம் ஹோல் டெப்த்து கொஞ்சம் கீழே நல்லா இறக்கம் கொடுத்து எடுத்துக்கங்க. கொஞ்சம் லூஸ் அதிகமாக இருக்குன்னா ஜஸ்ட் இப்படி ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி டாட் மாதிரி போடுங்க. இது வந்து ரெண்டாவது ஆம் ஹோல் டெப்த்து. இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு கையில் சுருக்கம் வந்து இருக்காது.
ஆம் ஹோல் ரவுண்டில் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட். கிளாத்தை வந்து ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கங்க. நீங்கள் ப்ளவுஸை வச்சு அப்படியே டிராயிங் பண்ணி கட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஸ்லீவ் டிராயிங் பண்ணாதான் உங்களுக்கு ஸ்லீவில் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு டிராயிங் பண்ணும்போது ஒரு சின்ன சின்ன ஆல்டர்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனுடைய நுணுக்கங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் வந்து இன்ச் டேப்பில் அளவெடுத்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன் ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ வருது அப்படின்றது. அடுத்தது மீதி பீஸ் இவ்வளோ இருக்குது. இதில் வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங் தான். இந்த பேக் சைடு பீஸை அப்படியே இந்த சைடில் வந்து வச்சுக்கலாம். இதை அப்படியே நேராக வச்சுட்டு நம்ம ஃப்ரண்ட்டோடைய டிராயிங் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் இந்த பேக் சைடு இருக்கிற அளவு ஆம் ஹோல், ஷோல்டர் அதெல்லாம் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நேர் எங்கே இருக்கோ அந்த நேர் வந்து ஒரு பாதியோட மார்க் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த பேக் சைடு பீஸை வந்து எடுத்துடலாம். அடுத்தது ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு நெக்கோடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஒரு அரை இன்ச் வந்து விட்டுறணும். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச்சை விட்டுட்டு இந்த நெக்கு வந்து இந்த ஃபோல்டிங்கில் எந்த இடத்துல வருது அப்படின்றது பார்த்துக்கோங்க. இது வந்து நெக்கு கொஞ்சம் கீழே இறக்கம் தான். இப்போ சரியான அளவு மேலே வந்து 1/4 இன்ச்சு தையலுக்காக வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில், அதாவது இந்த பட்டன் சைடு இருக்கு பாருங்க நெக்கு, அதாவது இந்த பக்கம் நான் இந்த சைடு திருப்பி காமிக்கிறேன் பாருங்க. ஷோல்டரில் அரை இன்ச்சை விட்டுட்டு நெக்கு வந்து இந்த இடத்துல எங்கே வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு மேலே 1/4 இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இந்த மார்க் பண்ணதுல இருந்து இந்த ரெண்டாவது டாட் எங்கே வருதோ அந்த இடத்துல அந்த ரெண்டாவது டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் தையல் அதை மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டாவது டாட் தையலை இது நேர் வச்சுட்டு பட்டி ஜாயின் பண்ணுற இடம் மார்க் பண்ணிட்டு பட்டி ஜாயிண்ட்டுக்காக எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து தேவைப்படும். அதனால கொஞ்சம் கீழே இறக்கி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது நமக்கு முன் உயரம் வந்து எடுக்கணும். ஷோல்டரை இந்த மாதிரி உள்பக்கம் கைவிட்டு ரெண்டாக வந்து எடுத்துக்கோங்க. இப்படி ஷோல்டரில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு லைட்டாக நல்லா கொஞ்சம் இழுத்து இது சரியான அளவு, கீழே வந்து தையலுக்கான அளவு. அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. இப்போ ஆம்ஹோல் சைடுக்கு நான் இந்த சைடு வந்து திருப்பி காமிக்கிறேன். நான் வீடியோவுக்கு சரியாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சைடும் அந்த சைடும் திருப்பிட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியே வச்சு டிராயிங் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது கட்டிங் லைன். நம்ம தைச்சோம்னா இந்த இடத்துல வந்து இந்த ப்ளவுஸ் தைப்போம். அப்போ இந்த நேர் வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் சைடு தையலை இங்கே கீழே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த நேர் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் இருந்து நமக்கு இந்த சைடு அளவு, இது சரியான அளவு, இது நமக்கு கட்டிங் லைன். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணிட்டோமா? ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ஹைட்டுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்து இந்த சென்டர் டாட் வந்து கரெக்டான அளவில் வந்து இருக்கணும். அது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நம்ம சேம் ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முன்பக்கம், அதாவது நமக்கு பட்டன் சைட்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் இதை இப்படி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இதனுடைய அளவு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்காக வந்து விட்டுட்டு என்னுடைய அளவு எங்கே வருதுன்னு பார்த்துக்குங்க. இந்த சைடு வந்து இருக்குது. உள் பக்கம் இந்த டாட் இருக்குது பாருங்கள், டாட்டுக்கு தேவையான துணி இந்த சைடில் இருக்கிற அந்த துணியை வச்சுட்டு சென்டரில் ஒரு மார்க்கிங், மறுபடியும் அந்த துணியை அப்படியே எடுத்து வச்சு இந்த சைடு ஒரு மார்க்கிங். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே தான் கட்டிங் லைன் வந்து இருக்குது. இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. கீழே வந்து 1 இன்ச் இப்படி வி மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் நெக்குக்கு இந்த சைடு பாக்ஸ் வந்து போட்டுக்கணும். ஃப்ரண்ட் நெக்கும் டைமண்ட் நெக் தான், அதனால் இதை வந்து இந்த சைடில் இதுவுமே கழுத்து அகலமாக இருக்குது அப்படின்றனால நான் பாக்ஸ்குள்ளே மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து இருக்கிறது. லைட்டாக கீழே இறக்கி ஒரு அரை இன்ச் கேப் இருக்க மாதிரி எடுத்து இதில் ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ டாட்டோடைய ஹைட் அப்படின்றது இந்த ப்ளவுஸில் சேம் இருக்கிற அளவு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சென்டர் டாட்டு. அடுத்தது ஆம்ஹோல் டாட் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டரில் அரை இன்ச்சை விட்டுட்டு இங்கே எங்கே வருதுன்னு பாருங்கள். இங்கே வருது. இது நடு சென்ட்ரு, இது இந்த சைடு வந்து தையலுக்காக. பட்டன் சைடு தான் நம்ம இங்கே மார்க் பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இதுக்கு அப்படியே வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் சைடு டாட் வந்து இந்த நேர் வந்து இருக்குது. ஒரு இங்கே 1 இன்ச் கேப் விட்டுட்டு இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட்டு பேக் இதில் வந்து இப்படி ஈவனாக கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் பட்டி வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கழுத்து பீஸும் கிடையாது. நான் வந்து அப்படியே அடித்து திருப்பி தான் தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டியில் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸை எடுத்துருங்க. எடுத்துட்டு பட்டியில் இந்த கேப் இருக்குது பாருங்கள், இது என்ன அளவு வருதுன்னு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த டாட் இங்கே இந்த அளவை மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இந்த உள்ளே இருக்கிற அளவை விட்டுட்டு அடுத்து இந்த சிசர் கட் டு இது வரைக்கும் இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஒரு அரை இன்ச் அதிகமாக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதோட தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி வந்து தேவைப்படும். இப்போ மறுபடியும் என்ன பண்ணலாம், நீங்கள் பேக் பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டியில் அப் அண்ட் டவுன் வரக்கூடாது அப்படின்றனால இதுக்கு மட்டும் நீங்கள் இன்ச் டேப் வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. பட்டியில் 3 சைடு அரை இன்ச் அதிகமாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3.25 ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. நான் வந்து 3.5 மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பட்டி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 1.5 தான் இருக்குது, அதை 2.5 மாற்றிக்கலாம். மூணாவது பட்டி ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 2.75 வந்து இருக்குது. மூணாவது பட்டி ஹைட் என்ன ஹைட்டில் இருக்கோ அதே ஹைட் தான் மார்க் பண்ணணும். நான் 2.75 மார்க் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். இப்போ ப்ளவுஸில் நமக்கு கிடைச்ச அளவு இந்த அளவு தான், 2.75 தான் மூணாவது பட்டி ஹைட் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பட்டி பெருசாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சா இந்த சைடில் என்ன பண்ணலாம், லைட்டாக ஒரு 1/4 இன்ச், நான் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து கிராஸ் எடுத்திருக்கேன். இதை இப்படி பாதியிலிருந்து இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்போ மூணாவது பட்டி ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.25 இன்ச் வந்து மூணாவது பட்டி ஹைட் வந்து இருக்குது. இப்போ அதை கூட நீங்கள் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா பட்டி கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து முன்பக்கம் ஏறிக்கிட்டு வராது ப்ளவுஸ் மேலே. அதனால் நான் அந்த சைடில் லைட்டாக கிராஸ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்றது. இதே மாதிரி இன்னும் மீதி இருக்க பட்டி வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் கிடையாது நமக்கு, அதனால் கட்டிங் பண்ணுறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு பீஸ் வந்து வச்சுக்கலாம். இதில் அடுத்தது ஃப்ரண்ட் வந்து நம்ம இந்த சைடு கூட போட்டுக்கலாம். அப்படி போட்டுட்டு பட்டியை வந்து இந்த சைடு எடுத்துக்கலாம். ஸ்லீவ் வந்து இந்த பக்கம் எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வருதுன்னா மாற்றி கூட வச்சுக்கலாம். பெருசாக ஒன்றும் ஜாயிண்ட் இல்லை, அதனால் அப்படியே வந்து வச்சுக்கலாம். இது எல்லாமே வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கட்டிங் வந்து பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், ஸ்லீவை கட் பண்ணிக்கிறேன். அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு எப்படி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.